வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கிறது. ரீசேல் பிளாட்டு திருச்சி மதுரை பைபாஸில் பாத்திமா நகர் பக்கத்தில் அமைந்திருக்கிறது அந்த பிளாட்டு. அந்த பிளாட் வந்து சரியாக இன்னும் எந்த லொக்கேஷனில் அமைந்திருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் திருச்சியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, அது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கணும், அது வந்து ஒரு ரீசேல் பிளாட்டாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாவாக இருக்கும். திருச்சி மதுரை பைபாஸில் நம்ம வந்து பஞ்சப்பூர் பக்கம் இருந்து போகும்போது நாகமங்கலம் தாண்டி பாத்திமா நகர் பக்கத்தில் ஐஐஎம்ல ஐஐஎம்முக்கு பக்கத்திலேயே அந்த பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரோட்டில் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க, இது வந்து ஐஐஎம்முக்கு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு. அந்த என்ட்ரன்ஸ் கேட்டு தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, ரனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே தாங்க நம்மளோட பிளாட் வந்து அமைந்திருக்கிறது. கரெக்டாக இந்த ரோட்டில் நம்ம போயிட்டு இந்த டர்னிங் ஒன்று வரும், அது திரும்பின உடனே ரைட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடுகள்லாம் இருக்கும். அந்த வீடு தாண்டின உடனே நம்மளோட லேஅவுட் வந்து அந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டாக இப்போ நம்ம அந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லேஅவுட் ரோட்டில் தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். இது கொஞ்சம் தூரம் போன உடனே அப்படியே ரைட்டில் திரும்பணும் அப்படின்னா அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு செல்லக்கூடிய அந்த ரோடு வரும். இது இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த ஐஐஎம் காலேஜ் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்த ரோடு இந்த ரோடு தான். இப்போ வந்து லெஃப்ட் சைடில் அந்த லேஅவுட்டுக்கான ரோடு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த லேஅவுட் ரோட்டில் நம்ம வந்து போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரோடு வந்து அந்த ரனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு உள்ள அந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், அது வந்து ரனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. அதுக்கு பக்கத்தில் ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரோட்டில் நம்ம போனோம் அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்கு முன்னாடியே ரைட் சைடில் நம்மளோட பிளாட் இந்த லேஅவுட்டில் ஒதுக்கப்பட்ட ரோடு தான் இது. இதில் ரைட்டு திரும்பின கொஞ்சம் தூரத்திலேயே ஐந்தாவது பிளாட்டாக நமது பிளாட் வந்து இருக்கிறது. தெற்கு திசை பார்த்த பிளாட்டு. மொத்தம் அந்த பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சதுர அடிகள் இருக்கிறது. பாத்திமா நகர் ஐஐஎம் மற்றும் ரனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த பிளாட்டோட விலை ஒரு சதுர அடி வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நாம இடத்த வந்து பார்க்குறோம், நமக்கு வந்து இந்த பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம் நமக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து உடனே நம்ம வந்து நேரடி ஓனர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். அப்படி நம்ம பேசும்போது அந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஐஐஎம் மற்றும் ரனே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பிளாட்டை நீங்கள் வந்து பார்க்க விரும்புகிறீங்க அல்லது இந்த பிளாட்டு சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அல்லது WhatsApp இல் இது போல் பாத்திமா நகர் ஐஐஎம் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பிளாட் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொல்லி WhatsApp இல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.